வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானியாவில் பதினான்கு ஆண்டுகளின் பின்னர் ஆட்சியை கைப்பற்றிய தொழிற்கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு பெரும் தோல்வி. பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினரானார் ஈழத்தமிழர் உமா குமரன். தொழிற்கட்சி சார்பில் வெற்றி. திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் இன்றும் நாளையும் மக்கள் அஞ்சலி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக மீண்டும் பதவியேற்கின்றார் தயாஸ்ரீ. காவல்துறையினர் இடையூறு விளைவித்ததாகவும் குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை துரோகி, அதிமுகவை அழித்துக் கொண்டிருப்பதாகவும் அண்ணாமலை குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். பிரித்தானிய பொது தேர்தலில் தொழிற்கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் இன்று மாலை புதிய அரசாங்கம் பதவியேற்கும் வகையில் துரிதமான நகர்வுகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த தேர்தலில் தோல்வியடைந்த கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து பிரதமர் ரிஷி சுனக் இன்று தனது இறுதி பிரியாவிடை உரையை மன்னிப்பு கோரலுடன் தனது வதிவிடம் ஒன்றில் வழங்கியிருந்தார். இதனையடுத்து ஆட்சியிலிருந்து விலகி புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் ஆட்சியமைக்கும் வகையிலான நகர்வுகளுக்கு அவர் வழிவிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் மன்னர் சார்லஸிடம் ரிஷி சுனக் தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்த பின்னர் மன்னர் சார்லஸ் முன்னிலையில் ஹேர் ஸ்டார்மர் தனது பதவி தலைமையில் புதிய அரசாங்கத்தை உருவாக்கவுள்ளார்.
பிரித்தானியாவில் உள்ள அறுநூற்று ஐம்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் தொழிற்கட்சி அமோக வெற்றி பெற்றதை அடுத்து அடுத்த கட்ட நகர்வுகள் பரபரப்பாக இடம்பெற்று வருகின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மழைப்பொழிவுக்கு மத்தியில் பிரதமராக பொறுப்பேற்ற ரிஷி சுனக் அதே மழைப்பொழிவின் பின்னணியில் இன்று பகல் தனது வதிவிடத்தில் இறுதி உரையை வழங்கி பதவி விலகியுள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த தேர்தலில் நூற்று இருபது இடங்களை மட்டுமே தக்க வைக்க முடிந்ததால் பதினான்கு ஆண்டு கால கன்சர்வேட்டிவ் ஆட்சிக்கு முடிவு கட்டி மிகப்பெரிய பெரும்பான்மையுடன் மீண்டும் ஏழாவது முறை தொழிற்கட்சி ஆட்சிக்கு வருகின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சி தனது வரலாற்றில் மிக மோசமான முறையில் இந்த தோல்வியை தழுவியுள்ளது. முன்னாள் பிரதமர் லிஸ் ட்ரஸ், பாதுகாப்பு அமைச்சர் கிராண்ட் சாப்ஸ், கட்சியில் எதிர்கால தலைவராக வருவார் என கணிக்கப்பட்ட பெனி மேர்டன் மற்றும் ஜாக்கப் ரீஸ் மோக் உட்பட பல நட்சத்திர முகங்கள் தோல்வியடைந்திருந்தன. குறிப்பாக பதினாறுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தோல்வியை தழுவியுள்ளனர். இதேபோல இந்த தேர்தலில் லிப்டம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியும் பெரிய வெற்றிகளை பெறுகிறது. அதே நேரத்தில் ஸ்காட்லாந்து தேசிய கட்சி ஏற்கனவே தன்னிடம் இருந்த பெரும்பாலான இடங்களை தொழிற்கட்சியிடம் இழந்துள்ளது. ஆட்சியமைக்க தேவையான முன்னூற்று இருபத்தி ஆறு இடங்களில் வெற்றி வந்தவுடன் இன்று அதிகாலை மத்திய லண்டனில் பேசிய புதிய பிரதமராக பொறுப்பேற்ற உள்ள கெய்ர் ஸ்டார்மர் மாற்றம் இப்போதே ஆரம்பிப்பதாக தெரிவித்ததுடன் நாட்டை மாற்றும் வகையில் வாக்களித்த மக்களுக்கும் நன்றியை தெரிவித்தார். அத்துடன் தமது கட்சிக்குரிய மக்கள் ஆணை ஒரு பெரிய பொறுப்புடன் வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பதவியிலிருந்து வெளியேறும் பிரதமர் என்ற வகையில் உரையாற்றிய ரிஷி சுனக் இந்த தேர்தலில் தோல்வியடைந்தமைக்காக மன்னிப்பு கோரியிருந்தார். அத்துடன் புதிய பிரதமருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். மக்கள் நிதானமான தீர்ப்பை வழங்கியுள்ளதால் இந்த தீர்ப்பில் கற்றுக்கொள்ளவும் சிந்திக்கவும் நிறைய இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பின்னர் தனது இருபது மாத பிரதமர் பதவியிலிருந்தும் நம்பர் பத்து வதிவிடத்தில் இருந்தும் வெளியேறினார். அதனை அடுத்து புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் ஆட்சியமைக்கும் வகையிலான நகர்வுகளை எடுத்து வருகிறது.
இந்த நிலையில் தேர்தல் முடிவுகளில் ஈழத்தமிழர்கள் மகிழ்ச்சியடையும் வகையில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தையும் tamil உணர்வையும் கொண்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக தொழிற்கட்சியின் சார்பில் உமாகுமரன் வெற்றி பெற்றுள்ளார்.
கனடாவிற்கு அடுத்தபடியாக பிரித்தானியாவிலும் ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உருவாக்கியுள்ளார். அந்த வகையில் ஸ்டாஃபோர்ட் அண்ட் பாஃப் பகுதியில் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளுடன், அதாவது நாற்பத்தி நான்கு தசம் ஒரு வீத வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். எனினும் சட்டன் அண்ட் சீம் தொகுதியில் போட்டியிட்ட இன்னொரு ஈழத்தமிழ் பூர்வீக வேட்பாளரான கிருஷ்ணி ரிஷிகரன் லிப்டம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியிடம் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டுள்ளார். எனினும் அவருக்கு எட்டாயிரத்து நானூற்று முப்பது வாக்குகள் கிட்டியுள்ளன. இதேபோல இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பிரிட்டில்ஸ் மேற்கு தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்திய இன்னொரு ஈழத்தமிழர் சார்பு முகமான தங்கம் டெபோர்னரை பசுமை கட்சியிடம் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டுள்ளார். எனினும் தங்கம் டெபோர்னருக்கு பதினான்காயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகள் கிட்டியிருந்தன. தங்கம் டெபோர்னர் வெற்றி பெற்றிருந்தால் புதிய அரசாங்கத்தில் அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் இடம்பெற்ற பிரித்தானிய பொது தேர்தலில் உமாகுமரன் தான் பிறந்து வளர்ந்த ஹரோவின் கிழக்கு தொகுதியில் தொழிற்கட்சி சார்பாக களம் இறங்கினாலும் அப்போது வெற்றி வாய்ப்பை நழுவவிட்டார். இதனால் இந்த முறை புதிய தொகுதியாக உருவாக்கப்பட்ட ஸ்டாட்ஃபோர்ட் அண்ட் பாஃப் அவருக்கு இப்போது வெற்றியை வழங்கியுள்ளது.
tamil மக்களினது மண் மீட்பு போராட்டத்தில் உயிரை துச்சமென மதித்து தமது இன்னுயிர்களை ஈகம் செய்த தற்கொடையாளர்களை நினைவு கூறும் நாள் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் துன்னாலையை பிறப்பிடமாக கொண்ட வல்லிபுரம் வசந்தன் என அழைக்கப்பட்ட கேப்டன் மில்லர் நெல்லியடி மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா படையினரின் முகாம் மீது தற்கொலை தாக்குதல் நடத்தி வீரச்சாவடைந்தார். ஸ்ரீலங்கா ராணுவம் வடமராட்சி மீதான தாக்குதலை ஆரம்பித்த போது உயிரை தியாகம் செய்ய துணிந்த கேப்டன் மில்லர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெடிபொருட்களை சுமந்து சென்று நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயத்தில் நிலை கொண்டிருந்த ராணுவ முகாமில் குண்டை வெடிக்க வைத்து தாக்குதல் நடத்தியிருந்தார். இந்த தாக்குதலை தமிழீழ விடுதலை புலிகளின் முதலாவது தற்கொலை தாக்குதலாக வரலாற்றில் இடம் பிடித்தது. இதனால் முதலாவது தற்கொலையாளரான கேப்டன் மில்லரின் நினைவாக தமிழீழ விடுதலை புலிகளினால் வருடாந்தம் ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி தற்கொலையாளர்கள் நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டு வருடாந்தம் நினைவு கூறப்பட்டு வந்தது. எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டதை அடுத்து தமிழர் தாயகத்தில் தற்கொலையாளர்கள் நாள் நினைவு கூறப்படவில்லை. நினைவேந்தல் நிகழ்வுகள் முழுமையாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் மற்றும் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. நல்லாட்சி அரசாங்கம் நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கடைபிடிக்கும் விடயத்தில் மென்போக்கை கடைபிடித்த நிலையில் இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்களினால் அந்த நிகழ்வுகள் தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் பூத உடல் திருகோணமலையில் உள்ள அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. சீனக்குடா விமான நிலையத்திற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூத உடலுக்கு மக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
கொழும்பில் கடந்த முப்பதாம் தேதி உயிரிழந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவருமான இரா சம்பந்தனின் பூதவுடல் கொழும்பில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு நேற்று ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் சம்பந்தனின் பூதவுடலுக்கு நேற்று பலரும் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதனை அடுத்து இன்று காலை பலாலி விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் அங்கிருந்து இன்று காலை பத்து முப்பது மணியளவில் திருகோணமலை சீனக்குடா விமான நிலையத்திற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. ஸ்ரீலங்கா விமான படையினருடைய மரியாதையுடன் வாகன பேரணியாக பூதவுடல் இரா சம்பந்தனுடைய இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அத்துடன் பூதவுடலை சட்டத்தரணிகள் ஒன்று சேர்ந்து வாகனத்திலிருந்து இறக்கி மரியாதையுடன் வீட்டுக்கு கொண்டு சென்றிருந்தனர். இதனையடுத்து கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். திருகோணமலையில் இரண்டு நாட்கள் பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இறுதி கிரியைகள் நடைபெறவுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் தொடர்பில் தெளிவூட்டுமாறு கோரி உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை திங்கட்கிழமை ஆராய்வதற்கு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுவை ஆராய்வதற்கு ஐந்து நீதியரசர்கள் அடங்கிய குழாமை பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய நியமித்துள்ளார்.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி சுமிந்திர தயான் லெனவ என்பவர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணைக்குழு அடுத்த தேர்தலை நடத்த வேண்டும் என மனுதாரர் தனது மனுவில் கோரியுள்ளார். அத்துடன் உயர்நீதிமன்றத்தினால் இது குறித்த இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான மேலதிக பணிகள் முன்னெடுக்கப்படுவதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனுதாரர் குறித்த மனுவில் கோரியுள்ளார். இந்த நிலையிலேயே குறித்த மனுவை திங்கட்கிழமை ஆராய்வதற்கு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையில் உயர்நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் மல்கொட, முர்து பெர்னாண்டோ, பிரிதி பத்மசூரியசேன, எஸ் துரைராஜா ஆகியோர் இந்த மனுவை ஆராய்ந்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவது கடினம் என்பதால் தேர்தலை ஒத்திவைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா அரசியல் அமைப்பில் ஒற்றையாட்சி முறை ஒழிக்கப்பட்டு சமஷ்டி அரசியல் ஏற்படுத்தப்படும் வரையில் அரசாங்கத்தோடு எந்த காலகட்டத்திலும் ஒத்துழைக்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு ஜனாதிபதி முயல்கிறார் என்கின்ற ஒரு சந்தேகம் அல்லது கருத்து தான் பரவலாக இருக்கின்றது. அவருக்கு அந்த தேவை ஒன்று இருக்கின்றது. என்னென்னு சொல்லி சொன்னால், அவர் தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அரிதாகவே இருக்கின்றது. அதன் காரணமாக அவர் எவ்வாறு இன்னும் இந்த காலத்தை நீடிக்க முடியும் என்பது தொடர்பாகத்தான் அவர் சிந்திப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்க முடியாது. இவ்வாறான ஒரு சூழலிலே இவர் ஒரு நல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு பின்புறத்தாலே இந்த கால நீடிப்பை செய்வதற்கான பல்வேறுபட்ட நகர்வுகளை செய்யக்கூடிய ஒரு ஒருவர் என்பதில் எந்த சந்தேகங்களும் இல்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆனாலும் நாங்கள் இதை பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். எங்களை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற வரையில் அரசாங்கத்தோடு ஒத்துழைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் அதை ஒரு பொழுதும் அவ்வாறான ஒரு முயற்சிக்கு நான் எங்களுடைய ஆதரவு இருக்கப் போவதில்லை. இனப்படுகொலையாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். அது அதற்கு பிற்பாடுதான் இது இந்த நாடு தமிழர்களுக்குரிய ஒரு நாடாக கருதப்படக்கூடியதாக இருக்கும். அதுவரைக்கும் அரசாங்கத்தினுடைய இவ்வாறான முயற்சிகள் எதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒத்துழைப்பு ஒருபொழுதும் இருக்காது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இன்று மீண்டும் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இதனால் கொழும்பு டாலி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்கு முன்பாக அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக செயல்பட்ட தயாஸ்ரீ ஜெயசேகர கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதவி நீக்கப்பட்டார். கட்சியின் இந்த தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தி அவர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணையை தொடர்ந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்புரிமை மற்றும் செயலாளர் பதவியிலிருந்து தயாஸ்ரீ ஜெயசேகரவை நீக்குவதற்கு கட்சி எடுத்த தீர்மானத்தை இடைநிறுத்தி கடந்த இரண்டாம் திகதி கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக மீண்டும் பதவியேற்பதாக இன்று கொழும்பு டாலி வீதியில் உள்ள கட்சியின் தலைமையகத்திற்கு தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் கட்சியின் சில உறுப்பினர்கள் சென்றிருந்தனர். தயாஸ்ரீ ஜெயசேகர கட்சியின் தலைமையகத்திற்குள் பிரவேசிப்பதை காவல்துறையினர் மற்றும் கலகத்தடுப்பு பிரிவினர் தடுத்ததை அடுத்து குறித்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த பதற்ற நிலைக்கு மத்தியிலும் தயாஸ்ரீ ஜெயசேகர கட்சி தலைமையகத்திற்கு முன்பாக நின்று பொதுச் செயலாளராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தனது பதவியேற்புக்கு இடையூறு விளைவித்தமை இலங்கையில் ஜனநாயகம் இல்லை என்பதை எடுத்துக்காட்டுவதாக தயாஸ்ரீ ஜெயசேகர கூறியுள்ளார். அத்துடன் நீதிமன்றத்தின் உத்தரவை அவமதிக்கும் வகையில் காவல்துறையினர் செயற்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக பதவியேற்றதன் பின்னர் உரையாற்றிய அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜப்பான் நிதியுதவியின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டு பொருளாதார நெருக்கடி காரணமாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் இடைநிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் வரை ஜப்பானிடமிருந்து எந்த ஒரு கடனுதவியும் கிடைக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இந்த நாட்டின் பல்வேறு முக்கிய தரப்பினரை சந்தித்து வரும் பின்னணியில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சரின் அழைப்பின் பேரில் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கடந்த முதலாம் திகதி ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டார். இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான பொருளாதார தொடர்புகளை மேலும் பலப்படுத்துவது மற்றும் இலங்கையில் ஜப்பானிய முதலீடுகளை ஊக்குவிப்பது குறித்து இந்த பயணத்தின் போது அந்த நாட்டின் பல்வேறு உயர்மட்ட பிரதிநிதிகள் குழுவுடன் பரிந்துரைக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளார். அத்துடன் ஜப்பானின் நிதியுதவியுடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட சுமார் பன்னிரண்டு திட்டங்கள் கடந்த காலங்களில் காணப்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இடைநிறுத்தப்பட்டமை தொடர்பிலும் இந்த சந்திப்புகளின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் மாத்திரமே இலங்கைக்கு ஜப்பானிடமிருந்து கடனுதவிகளை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கெலவின் குடும்ப உறுப்பினர்களின் பதினாறு நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் மூன்று ஆயுள் காப்புறுதி திட்டங்கள் மூன்று மாதங்களுக்கு முடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்ததில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பான வழக்கில் கெஹலிய ரம்புக்வெல தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகளின் அடிப்படையில் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மகளின் கணவர் ஆகியோரின் தனியார் வங்கியில் உள்ள பதினாறு நிரந்தர வைப்பு கணக்குகள் மற்றும் மூன்று ஆயுள் காப்புறுதி திட்டம் ஆகியவற்றிற்கு ஸ்ரீலங்காவின் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு நேற்றைய தினம் ஏழு நாட்களுக்கு தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஸ்ரீலங்கா அரசியல் அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி மூன்றின் படி பணமோசடி குற்றத்தின் கீழ் பதினாறு நிலையான வைப்புகளையும் மூன்று காப்புறுதி திட்டங்களையும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தடை செய்திருந்தது. இந்த நிலையில் குறித்த வைப்பு கணக்குகள் மற்றும் காப்புறுதிகளை மேலும் மூன்று மாதங்களுக்கு முடக்கி கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முடக்கப்பட்ட நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் காப்பீட்டு காப்புறுதிகளின் மதிப்பு தொன்னூற்று மூன்று தசம் ஒன்று இரண்டு ஐந்து மில்லியன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் ஆசிரியர் ஒருவருக்கு போலி முகநூலில் அவதூறை ஏற்படுத்தி தொலைபேசியில் அச்சுறுத்தல் விடுத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கிராம அலுவலகர் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த கிராம அலுவலகர் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரித பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
வவுனியா வடக்கு கல்வி வலயத்தைச் சேர்ந்த தரணிக்குளம் பாடசாலையில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் கிராம அலுவலரின் ஆதரவுடன் இடம்பெற்ற காடழிப்பு தொடர்பில் கிராம அபிவிருத்தி சங்கம் ஊடாக வெளிப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து குறித்த ஆசிரியருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் போலி முகநூலில் தவறான தகவல்கள் பகிரப்பட்டதுடன் தொலைபேசியிலும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட குறித்த ஆசிரியர் ஜனாதிபதி செயலகம், பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு என பலரிடமும் முறையிட்டதுடன் குறித்த சம்பவம் தொடர்பில் கணனி பயன்பாட்டு கட்டுப்பாட்டு பிரிவு காவல்துறையினருக்கும் முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த காவல்துறையினர் குறித்த முகநூல் கிராம அலுவலருடையது என்பதை கண்டறிந்ததுடன் அதனை முடக்கியிருந்ததுடன் கிராம அலுவலகரும் கைது செய்யப்பட்டிருந்தார். தொலைபேசியில் அச்சுறுத்தியமை மற்றும் போலி முகநூலில் அவதூறை ஏற்படுத்தியமை தொடர்பில் கிராம அலுவலகருக்கு எதிராக வவுனியா நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு வவுனியா நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கிராம அலுவலகர் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யுத்திய சுற்றிவளைப்பு நடவடிக்கை புதிய பரிணாமத்துடன் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கிளிநொச்சி தர்மபுரம் கல்லாறு பகுதியில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் காவல்துறையினர் இன்று அதிகாலை விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொண்டனர். இதன்போது பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பத்து பேர் கைது செய்யப்பட்டதுடன் ஐஸ் போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மருதங்கேணி காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் குடத்தனை பகுதியில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது வாள்வெட்டு சம்பவம், கசிப்பு உற்பத்தி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பதுளையில் பாரவூர்தி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பதுளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
பதுளை சொனானத்தோட்டை வீதியின் வெலிகிந்த பிரதேசத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். மொனராகலையை சேர்ந்த தொழிலாளர்கள் வீதி நிர்மாண பணிகளுக்காக சென்ற போதே குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பதுளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
நுவரேலியா தலவாக்கலை மிளகு சேனை தோட்டத்தில் உள்ள லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த தோட்ட பகுதியில் உள்ள லயன் குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக குறித்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நுவரெலியா லிந்துல காவல் பிரிவிற்குட்பட்ட தலவாக்கல மிளகுசேனை தோட்டத்தில் உள்ள லயன் குடியிருப்பில் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. லயன் குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதில் நான்கு வீடுகள் பகுதியளவிலும் ஒரு வீடு முற்றிலும் சேதமடைந்துள்ளதுடன் வீட்டில் இருந்த உடைமைகள் எரிந்து நாசமாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட ஐந்து குடும்பங்களும் தற்காலிகமாக உறவினர்கள் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் பிரதேசத்திற்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர் ஊடாக நுவரெலியா பிரதேச செயலகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை லிந்துல காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானியாவில் பதினான்கு ஆண்டுகளின் பின்னர் ஆட்சியை கைப்பற்றிய தொழிற்கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு பெரும் தோல்வி. பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினரானார் ஈழத்தமிழர் உமா குமரன். தொழிற்கட்சி சார்பில் வெற்றி. திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் இன்றும் நாளையும் மக்கள் அஞ்சலி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக மீண்டும் பதவியேற்கின்றார் தயாஸ்ரீ. காவல்துறையினர் இடையூறு விளைவித்ததாகவும் குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை துரோகி, அதிமுகவை அழித்துக் கொண்டிருப்பதாகவும் அண்ணாமலை குற்றச்சாட்டு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.